Tamil வாரம். நாம பேசுகிற தமிழ் மொழியில வாரத்தின் நாட்களை எவ்வாறு உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாரத்தின் மொத்த நாட்கள் ஏழு. அவை என்னென்னு பார்ப்போம். ஞாயிறு,
ஞாயிறு,
திங்கள்,
திங்கள்,
செவ்வாய்,
செவ்வாய்,
புதன்,
புதன்,
வியாழன்,
வியாழன்,
வெள்ளி,
வெள்ளி,
சனி.
சனி.
அவ்வளவுதான். தமிழ் வாரம். நாம பேசுகிற தமிழ் மொழியில வாரத்தின் நாட்களை எவ்வாறு உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாரத்தின் மொத்த நாட்கள் ஏழு. அவை என்னென்னு பார்ப்போம். ஞாயிறு,
ஞாயிறு,
திங்கள்,
திங்கள்,
செவ்வாய்,
செவ்வாய்,
புதன்,
புதன்,
வியாழன்,
வியாழன்,
வெள்ளி,
வெள்ளி,
சனி.
சனி.